இப்போ இந்த சீரியலில் ஈஸ்வரி இருந்த வரைக்கும் ஈஸ்வரியை டார்கெட் பண்ணாங்க ராதிகா. இப்போ வந்து கோபி வந்துட்டார். ஸோ கோபியை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு இப்படி அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லி ராதிகாவை கேட்க கோபியை பிடிச்சி ஏறிடுறாங்க. என்ன அடுத்து என்னைய கொல்லணுமா, எங்கள் அம்மாவை கொல்லணுமா, அதான் நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னா வேற எப்படி பேசுவா அப்படின்னு கமலாவும் வக்காலத்து வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரி புலம்பிகிட்டே இருக்காங்க. ஸோ வந்து நான் அப்படி பண்ணுவேனா, நான் அப்படி பண்ணுவேனா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தாத்தா பாக்யா எல்லாரும் ஆறுதல் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ முதல்ல சாப்பிடு, வயிற்றுக்கு சாப்பிடு, நிம்மதியாக இரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக கோபி நீ பண்ணலை அப்படிங்கிறத ஒரு நாள் புரிஞ்சுக்குவான், விடு, நீ வந்து இதை பற்றி நினச்சிட்டே இருக்காது அப்படின்னு எல்லாருமே ஒரு பக்கம் ஆறுதலாக இருக்காங்க. செல்வி கிட்ட போயிட்டு பாக்யா சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி எங்கேயாவது போகலான் இருக்கேன் கோயிலுக்கு ஒரு 2-3 நாள், அத்தை இப்படியே இருக்காங்கல்ல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெளியில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் அவங்களுக்கு தெம்பாக இருக்கும்ல, இதை விட்டு கொஞ்சம் மாறுவாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கோபியை விட்டு விளாசுறாங்க பாக்யா ஒரு பக்கம். அத்தை அப்படி பண்ணுவாங்களா, நான் கூட நம்பலாம், ஆனால் நீங்கள் நம்பலாமா, என் கூட தான் அம்மா இருக்கணும் இருக்கணும்னு கூட்டிகிட்டு போனீங்க, கடைசியில் உங்களுக்கு என்ன பேர் வாங்கி கொடுத்தீங்க, சாப்பிட்றதில்ல தூங்குறதில்ல, நான் இப்படி பண்ணுவேனா பண்ணுவேனான்னு புலம்பிட்டே இருக்காங்க. அத்தை என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கணும்னு நினைப்பாங்க, கோவப்படுவாங்க. ஆனால் ஒரு குழந்தையை கொல்ற அளவுக்கு அத்தை இருப்பாங்களா, நீங்கள் அதை கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அப்படின்னா, ப்ளீஸ் வாயை மூடு, நானே எதை வந்து நம்புறது நம்ப கூடாதுன்னு வந்து குழம்பி போயிருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏன் குழம்பி போனீங்க, நான் இப்போ வரைக்கும் நம்பலை அத்தை அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் பெத்த பிள்ளை தானே, நீங்கள் எப்படி வந்து நம்பாமல் போனீங்க அத்தையை அப்படிங்கும் போது ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாரு ஒரு பக்கம் கோபி. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஈஸ்வரி தப்பான முடிவெடுக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ஈஸ்வரி இதே புலம்பிட்டு இருக்காங்க திரும்ப திரும்ப. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கமலா வந்து சொல்கிறாங்க, ராதிகா கூட்டிகிட்டு எங்கேயாவது போயிட்டு வாங்க 2 நாள் அப்படிங்கிற மாதிரி கோபி கிட்ட சொல்ல, ஸோ வந்து கும்பகோணம் கோயிலுக்கு தான் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்யா ஒரு பக்கம் பிளான் பண்ணுறாங்க. இப்போ அதே இடத்துக்கு கோபியும் போக போகிறாரு. ஸோ அப்போ தானே வந்து 2 பக்கம் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வரும், சண்டை வரும், எபிசோடை இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.